Hi friends, Rolls Royce அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே முதன் முதலாக நமக்கு ஞாபகத்துக்கு வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா சொகுசான மற்றும் விலை மதிப்புள்ள Car. எல்லாராலையும் Rolls Royce கார் வாங்க முடியாது. மிகப்பெரிய பணக்காரர்கள், கோடீஸ்வரர்கள் இவங்களால் மட்டும்தான் Rolls Royce கார் வாங்க முடியும். இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சில பிரபலங்கள், திரையுலகத்தை சேர்ந்த சில பிரபலங்கள் Rolls Royce கார் யூஸ் பண்ணுறாங்க. Amitabh Bachchan Rolls Royce Phantom car வச்சுருக்காரு. Aamir Khan Rolls Royce Ghost car வச்சுருக்காரு. Akshay Kumar Rolls Royce Phantom car வச்சுருக்காரு. Priyanka Chopra Rolls Royce Ghost car வச்சுருக்காங்க. Chiranjeevi Rolls Royce Phantom car வச்சுருக்காரு. தமிழ் திரையுலகம் அப்படின்னு பார்த்தோன்னா டைரக்டர் Shankar Rolls Royce காரை ஒன்னே கால் கோடி ரூபாய் ஒன்னே கால் கோடி ரூபாய் ஆஃப் ரோடு ப்ரைஸில் வாங்கினார். அதன் பிறகு Ilayathalapathy Vijay Rolls Royce Ghost காரை மூணு கோடி ரூபாய் ஆஃப் ரோடு ப்ரைஸில் வாங்கினார். தற்சமயம் Rolls ராய்ஸில் கோஸ்ட் சீரியஸ் டூ கார் நடைமுறையில் இருக்குது. இந்த கார் ரெண்டு வெர்ஷனில் தற்சமயம் கிடைக்குது. ஒரு வெர்ஷன் நாலரை கோடி ரூபாய் ஆஃப் ரோடு ப்ரைஸ்லையும் இன்னொரு வெர்ஷன் ஐந்தரை கோடி ரூபாய் ஆஃப் ரோடு ப்ரைஸ்லையும் கிடைக்குது. Shankar மற்றும் Ilayathalapathy Vijay இவங்க மட்டும் இல்லாமல் AR Rahman மற்றும் Dhanush இவங்களும் Rolls Royce கார் வச்சுருக்காங்க. உலக அளவில் எல்லாராலையும் வாங்க முடியாத பிரசித்தி பெற்ற ஒரு கார் நிறுவனத்தோட காரை இந்தியாவை சேர்ந்தவங்களும் தமிழ்நாட்டை சேர்ந்த சில பிரபலங்களும் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக சந்தோஷப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான். இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.